அம்மா வணக்கம்.
ம் வணக்கங்கப்பா.
நம்ம ஊர் என்ன ஊர்? இப்போ இங்கே நம்ம கோயில் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாம்.
நம்ம கோயிலை எப்படி பார்த்து வந்தீங்க? நம்ம கோயிலில் உடைய வரணும்னு எதனால் தோணுச்சு? அங்கேருந்து வந்து என்ன ஊர் நீங்கள்?
நான் சென்னிமலைங்கப்பா.
சென்னிமலை.
ம்.
அங்கேருந்து இங்கே வரணுன்ட்டு அம்மா உத்தரவு கொடுத்தாங்களா இல்லை என்ன?
இல்லை, இப்போ நாலு மாதம் ஆச்சு. நான் வீடியோவில் பார்த்தேன்.
ஆ
வீடியோவில் பார்த்து தான் நான் பேசினேன் அப்பா அவங்ககிட்ட.
ஆ
பேசி தான் சரி போகலாம், அந்த இடத்துக்கு போய் பார்க்கணுன்னு எனக்கு தோணுச்சு.
ம்
நானும் வரலாம் வரலான்னு முயற்சி பண்ணினேன்.
ம்
இன்றைக்கி உத்தரவு கிடச்சி நான் இந்த இடத்துக்கு வந்து பார்க்க வந்தேன்.
ம் இப்போ நீங்கள் ஒரு நாகம்மா கோயில் வச்சுருக்கிறதா சொன்னீங்க, பாலநாகம்மா அப்படின்ட்டு.
ஆமாம்.
ம் அது எப்போ வச்சு எத்தனை வருஷம் ஆகுது? எப்படி அதனுடைய?
எனக்கு வந்து அம்மா வந்து முழுமையாக இறங்கி பத்து வருஷம் ஆகுது.
ஆ
நான் வச்சு இப்போ மூணு வருஷம் ஆகுதுங்கப்பா.
ஆ ஆ இப்போ நம்ம ஊர் வந்து சேலம் மாவட்டம் தாரமங்கலத்து பக்கத்தில் ராமரெட்டிப்பட்டியில் இருக்குது.
சாமி. ம்.
இப்போது ஒரு சிலர் இது மாதிரி அட்ரஸ் கேட்டுக்கிட்டு தான் வருவாங்க, தூரமாக இருந்து வர்றவங்க.
ம்.
இப்போது உங்கள் கோயிலுக்கு யாராவது வரணுன்னா எங்கேருந்து எங்கே வரணும்? என்ன என்ன ஊரில் இறங்கி எப்படி வரணும்?
நமக்கு வந்து ஈரோட்டில் இருந்து சென்னிமலை பஸ் ஸ்டாண்டு, சென்னிமலையிலேருந்து
ஆ ஆனால் சென்னிமலை வந்துடலாம், எந்தாண்டருந்து வந்தாலும் சென்னிமலை வந்துடலாம்.
ஆ சென்னிமலை வந்து பெருந்துறை வண்டி ஏறி கொடாரியூர்னு கேட்டு இறங்கி ஆயிரத்தி பத்து காலனி ரோடு, நெடுஞ்சலப்பாறை, ஸ்ரீராம் கார்டன் நெடுஞ்சலப்பாறைன்னு கேட்டு வந்தால் சொல்லிடுவாங்க.
ம் ம் அங்கே என்னென்ன சிறப்பு, என்ன பண்ணுறீங்க?
நானும் வாக்கெடுக்கிறேன். வர்ற மக்களுக்கு இது வரைக்கும் மருந்துலேருந்து எல்லாமே நான் கொடுக்குறேன்.
ம் ம்
எந்த வியாதியாக இருந்தாலும் நல்ல முறையாக குணமாகி கொ நல்ல முறையாக இருக்கிறாங்க.
ம்
வந்து பார்க்குறவங்க வந்து செ நல்ல முறையாக வந்து செய்யலாம்.
ம் இப்போது நம்ம வந்து அதே போல் இப்போ நம்ம திருமணத்துக்கு தடங்களை, திருமண தடை நீக்கிறதுக்கு சில பூஜையை ஸ்பெஷலாக பண்ணுறோம்.
ம்.
அதே மாதிரி குழந்த பாக்கியத்துக்கு இங்கே சில பூஜை சிறப்பாக பண்ணுறோம்.
ம்.
தொழிலுக்கு நம்ம வந்து பண்ணுறோம்.
ம்.
அதே மாதிரி நோய், இந்த மாதிரி கை கால் வலி, இந்த மாதிரி ரொம்ப முடியாத இருக்கிற மாதிரி, அதாவது இது திடீர்னு உருவாகிறது, ஒரு வலிங்கிறது திடீர்னு உருவாகிறது.
ம். ம்.
உடம்புலேயே வர நோய் வேறு, சும்மா அந்த தண்ணி தாண்டல் அது இதுன்னு வர்றது வேறு.
ம்.
அந்த மாதிரி வந்தால் நம்ம பக்கத்தில் இருக்கிற வேப்ப மரம் வந்து அந்த தலையை எடுத்து ஒரு பாடம் போட்டோம்னா சரியாயிடும்.
ம்.
அது வந்து மேச்சேரி பத்திரகாளியாக வச்சுருக்குறோம்.
ம்.
அந்த வேப்பந்தழையை சொல்லி அந்த அம்மாளை வேண்டி நம்ம வீசினோம்னா அது சரியாகும்.
ம். ம்.
இப்படி ஒரு சில காரியங்கள் நம்ம கோயிலில் நடந்துகிட்டு இருக்குது. அதே போல் நம்ம வேப்ப மரத்தில் வந்து பால் வந்து பனித்துளி போல் இப்போ பார்த்தீங்கன்னா கூட இருக்கும், அந்த துளி விழுந்தது தெரியும்.
அதை இல்லைப்பா, அம்மா காமிச்சாங்க.
அது வந்து வருஷமெல்லாமே அந்த துளி பால் துளி மாதிரி வரும்.
ம். ம்.
இது வந்து சொன்னால் யாருக்கு புரியும்னு தெரியல, நிறைய ஊற்றுனா தெரியும்.
அதான் அதான்.
இல்லை, ஊற்றிருச்சு, அது எங்களுக்கு தெரியல.
ஆனால் ஆனால் இது வந்து பனி துளி மாதிரியே துளிக்கும், அந்த பால் துளி துளிக்கும்.
அதான் அதான். ம்.
அது ஒவ்வொரு நா மாதத்துல கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது மாதிரி ஒரு சில சிறப்புகள் இந்த இடத்துல இருக்குது.
ம்.
அதனால் இப்போ நம்ம நீங்கள் நாகசக்தி, இப்போ நான் இது வந்து நாகசக்தி, பாலநாகம்மா, நாகம்மாங்கிறது எல்லாம் ஒன்று தான்.
ஆமாம்.
இருந்தாலும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு, நீங்கள் ஒரு மாதிரி பூஜை பண்ணுவீங்க, நாங்கள் ஒரு மாதிரி பண்ணுவோம். இப்போ நாங்கள் எங்கள் கோயிலில் வந்து வேண்டிக்கிறாங்கன்னா கோழி பொங்கல் வைக்கிறேன், கெடா பொங்கல் வைக்கிறேன், ஒரு அபிஷேகம் கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டிக்குவாங்க.
ம். ம்.
உங்களுது சைவம் சொல்கிறீங்க, உங்களுது அது மாதிரி வேண்டிக்க மாட்டாங்க,
ஆமாம். எங்களுது வந்து அந்த மாதிரி யாரும் வேண்டல இல்லை இது வரைக்கும்.
வேண்டிக்க மாட்டாங்க.
நான் என்ன நிறைவேறுச்சுன்னா அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஆனால் எல்லாம் குணமாகி எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் திரும்பி வர்றதில்லைங்க.
<laughs> இது இயல்பாக நடக்கிறது தான்.
அதான் உண்மை. ம். ம்.
அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பஞ்ச வேண்டுதலை பத்து வருஷத்துக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ஆ.
இது இது இப்போ நம்ம சாமி அப்படி அவங்க நினைக்கிறது தப்பு.
கேன்சல் வரைக்கும் காப்பாற்றி கொடுத்துருக்குது. ம்.
அது அந்த காலத்தில் சொன்னதெல்லாம் தப்பு தான். இன்றைக்கி வேகமாக போயிட்டுருக்குது நாடு, உலகம், மனிதன் எல்லாமே வேகமாக போயிட்டு இருக்கிறதுனால மீறி மீறி பார்க்கும்.
ம்.
ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், ஒரு ஆறு மாதம், மூணு மாதம் பார்க்கும்.
இல்லை, அது அது எப்படி சொல்கிறது, இருங்க.
அதை பார்த்து போயிருந்தா எங்கள் அக்கா வீட்டு பிள்ள
ஏ, அது எப்படி சொல்கிறதுன்னா, வர்றாங்க, கேட்குறாங்க, நல்ல முறையாக நடத்தி கு கொடுக்குறாங்க அந்த அம்மா.
அப்புறம் மறந்து போயிடுவாங்க.
இருந்தாலும்
மறுபடி நான் இதை பண்ணுறேன்னு அவங்களுக்குள்ள எங்கக்கிட்ட சொல்ல வேண்டாம் எதுவுமே. நீங்களாச்சும் அந்த அம்மாவாச்சும் நேரடியாக பேசிக்கோங்கன்னு சொல்கிறோம். நான் எனக்கு நடந்தேன்னு இதை செய்கிறேன்னு சொல்லிட்டு போகிறீங்க. கடைசி வந்து அதை வந்து நிறைவேற்றுறது இல்லை. மறுபடி எனக்கு இந்த சோதனை இருக்குது அப்படி இருக்குன்னு திரும்பி வாரீங்க. நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதை செ செலுத்திட்டீங்களான்னு கேட்டால் இல்லையே, என்ன செலுத்தலையேன்னு சொல்கிறீங்க. அப்புறம் அதை செலுத்தினா தானே உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா சரிங்கன்ட்டு போகிறாங்க, திரும்பி வர மாட்டேங்கிறாங்க. ஏதாவது ஒரு சோதனை போட்டால் தான் மறுபடி மறுபடி வராங்க, இல்லைன்னா வர்றதுக்கு வழி இல்லைங்க.
இல்லை, அது உண்மைதான், உண்மைதான், உண்மைதான். நானே கூட
நாங்கள் வந்து உங்கள்கிட்ட காசு கொடு, எல்லா பக்கம் அவ்வளோ கொடுங்க இவ்வளோ கொடுங்கன்னு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து அதை பண்ணலை. நாங்கள் அந்த அம்மாவை நேர்மையாக நம்ம கும்பிட்றோம். அந்த அம்மா எங்களுக்கு நேர்மையாக இருக்கிறாங்க. வர்ற மக்களுக்கு அவங்க நேர்மையாக நல்லது அளிக்கிறாங்க. நீங்கள் உங்களால் முடிஞ்ச காணிக்கை நீங்கள் போட்டுட்டு போங்க. வே கோயிலுக்கு வரும்போது என்னென்ன தேவையோ அது கோயிலுக்கு போயிருங்க, உங்களுக்கு தெரியும். ஒருத்தவங்க சொல்லி தான் தெரியணும்னு கிடையாது. அது மாதிரி நீங்கள் வாங்க, நல்ல முறையாக நாங்கள் நடத்தி கொடுக்குறோம்.
அதாவது இது வந்து இயல்பாக நடக்கிறது தான்மா.
ம்.
நிறையா இது மாதிரி தான் இருக்குது. நம்ம கோயிலே நிறைய வேண்டுதல் இன்னும் ந நிலுவையில் நிறையா இருக்குது. ஆனால் சில பேர் இப்போ பக்கமாக ஒரு பூஜை கொடுத்தாங்க போன வாரம், அபிஷேக பூஜை.
ம்.
அவங்க பையனுக்கு கல்யாணத்துக்காக கேட்டிருந்தாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்துச்சு.
ம்.
கல்யாணம் வந்து பண்ணி கொடுத்துச்சுன்னா அந்த அது பெரிய விஷயம்.
ம். கண்டிப்பாக.
பெரிய விஷயம்னா அந்த சாமி கல்யாணம் பண்ணிக்கிச்சு, ஆல்ரெடி பண்ணிக்கிச்சிங்க.
ம். ம். அதான்.
எது அந்த அவங்க அப்பா அம்மாவுக்கு வயசாயிடுச்சு.
ம்.
அவங்க என்ன பண்ணுறாங்க, என் பையன் வந்து ஒரு கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டேங்கிறான்.
ம்.
கல்யாணம் நான் எங்களுக்கும் வயசாகிட்டு இருக்குது, ஒரு கல்யாணம் பாத் ஒரு கல்யாணம் பண்ணி பார்த்துட்டு நமக்கு சந்தோஷமாக இருக்கும்.
ம். இதெல்லாம் முடிச்சுட்டா எப்படி ஒத்துக்கும்? ம்.
இந்த அம்மாட்ட சொல்லி எங்கள் பையனுக்கு எப்படியாவது ஒரு கல்யாணம் நடக்கணும், அதுக்கு என்ன சொல்கிறீங்க வேண்டிக்காங்க.
ம். ம்.
நான் வேண்டிக்க மாட்டேன், நீங்கள் வேண்டிக்காங்க, ஒரு வாக்கு பார்த்து சொல்லுங்கன்னுச்சு.
ம்.
வாக்கு பார்த்துட்டு உங்கள் பையன் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு.
ம்.
ம். ம்.
உண்மையாக நடந்த விஷயம்.
அதான், அதான், அதான். ஆமா, அப்புறம் அவங்க என்ன இருக்குதோ அதைத்தானே அவங்க உள்ளத சொல்லிக் குடுக்குறாங்க நமக்கு.
அப்புறம் சப்போஸ் கல்யாணம் ஆகாது இருந்தால் கூட அவங்க தொடர்பில் இருப்பாங்க,
ம். ம்.
கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
அப்படின்னா, யா சாமி நீ வேற, என் மவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னா நான் ஆயிரம் கும்பிடு போடுவேன் சாமி, அது எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி நான் ஏற்றுக்குவேன் அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
சரி,
அப்புறம் பொண்ண காமிச்சோனே வேணான்ருப்பாங்க.
இல்லை வேணான்னு சொல்லலை, வேணான்னு சொல்லலை, நான் சொல்கிற மாதிரி போய் உன் பையன்கிட்ட கேளுங்க,
அது ஐயர் வீட்டு பொண்ணு. அங்கேருந்து இப்போ
ம்.
உன் பையன் சொல்லுவான் உண்மையை அப்படின்ட்டு. நீ எந்த பொண்ணை விரும்பினாலும் சரி சொல்லு, கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
ம். ம்.
இல்லையா பொண்ணு பார்க்க சொல்லு பார்க்குறோம். ஆனால் எங்களுக்கு தேவை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்.
ம்.
நீ எந்த பொண்ணை காமிச்சாலும் சரி அது கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ம்.
இல்லை நாங்கள் பார்க்குற பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கா, மொத்தத்தில் எங்களுக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு கே பேசும்போது, அப்படி கேட்கும்போது உண்மையை சொல்லிட்டாரு.
ம். ம்.
அப்புறம் கூட்டிகிட்டு வந்து கல்யாணம்லாம் பண்ணிவிட்டாங்க. அது மறுபடியும் கல்யாணம் பண்ணி போயிடுச்சு.
ம்.
இப்போது வந்து கொஞ்சம் நாளாக ஏதோ அவங்க அம்மா வீட்டில் இருக்குதுன்ட்டு அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு இப்போ வராங்க.
வர்றாங்க.
வந்து பண்ணிட்டு போயிட்டாங்க போன வாரம்.
சரி, சந்தோஷம் பண்ணது.
ஆச்சா, இது மாதிரி அது இதுக்கு ரொம்ப நாளைக்கு விட மாட்டேங்குது.
ம்.
நாம் நாம் கேட்கல, நான் உண்மையாலுமே யாரையும் கேட்க மாட்டேன்.
நம்மளும் நானும் யாரையும் இதுவரைக்கும் கேட்டதே இல்ல.
ஆ கேட்க மாட்டேன். அது ரொம்ப நாளைக்கு வேண்டுதல் வைக்கிறவங்க திரும்ப அவங்க பட்டு திருந்தி வர்ற வர மாதிரி ஏதாவது பண்ணுது. நாம் நாம் என்ன பண்ணலாம்? அவங்க இதுக்கிட்ட தான் கேட்குறாங்க.
ம்.
அது பட்டாளம் ஜனங்கள் தந்ததை.
அது ஒன்றும் இல்லை விஷயம்.
அட என் பிள்ளையே பண்ணி இப்ப இந்த வருஷம் தான் செலுத்துனான்.
ஆ அதனால்
இந்த வருஷம் செலுத்துனான். நான் பெத்த பிள்ளைக்கு தான் கே
சரி சரி.
பார்க்கக்கூடிய பக்தர்கள் வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா சென்னிமலைக்கு பக்கத்தில் பாலநாகமாக வச்சுருக்கிறாங்க.
ம்.
நம்ம கஸ்டமரு நம்மளை பார்க்கக்கூடியவங்க, நீங்கள் சென்னிமலை பக்கம் இருப்பீங்க, ஈரோட்டு பக்கம் இருப்பீங்க, அங்கே பக்கமாக இருப்பீங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறையா அந்த பக்கம் இருப்பீங்க. அவங்கெல்லாம் அந்த அம்மா இருக்கிற ஆலயத்தில் அவத்தில் ஒரு நாளைக்கு போய் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு என்ன நினைக்குதோ நீங்கள் வேண்டிக்கிட்டு வாங்க. அது நடந்தால் நாம் ஏதாவது செய்ய போகிறோம், நடக்கலாம் கும்பிட்டு வந்துட போகிறோம். இவ்வளோ தான் நடக்க போகுது. இந்த அம்மா வந்து சென்னிமலையிலேருந்து வந்திருக்கிறாங்க. என்ன வள்ளி அம்மாவா? வள்ளி அம்மா பாலநாகம்மா கோயில் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் அந்த பக்கத்தில் நம்ம வீடியோ பார்க்குறவங்க நிறையா இருக்கிறீங்க. நீங்கள் போயிட்டு வாங்க. போய் ம உங்கள் மனசில் இருக்கிறத வேண்டிக்காங்க. என்ன நடக்குதுன்னு பாருங்கள். நடந்தால் நாம் செய்ய போகிறோம், இல்லையா கும்பிட்டு வந்துட போகிறோம். அவங்க பணம் காசுலாம் கேட்குறதில்ல. அதனால் அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் இது ஒரு வீடியோவாக பண்ணி போடலான்ட்டு நானும் அந்த அம்மாவும் பண்ணியிருக்கிறோம். பார்த்துட்டு அனைவரும் ஷேர் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.